அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா? எல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்னத்தா அந்த காட்டன் சாலு ஜோடி சாலுக்கு அப்புறம் இப்போ பேன்சி சால் வீடியோ போட்டுட்டீங்க, தொழுகை சாலு காட்டன் சால்லாம் எங்களுக்கு வரவே இல்லையா அந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்ஷால்லா அந்த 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 ரகங்கள் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இன்ஷால்லா தொழுகை காட்டன் சாலு நம்மகிட்ட சால் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். மாஷால்லா பாருங்க, சாலு நல்லா பெருசா இருக்கும். நீங்க 10 சாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து 69 ரூபா வரும். சாலு வெறும் ரொம்ப கம்மியான ரேஞ்சு உங்களுக்கு. நீங்க தொழுகை சாலு இந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்காது. நமக்கு வெறும் 69 ரூபா தான் தொழுகை சாலு. இதுலயே வந்து ரெண்டு டைப்பா வந்திருக்குது. இது ஒரு மாடலா, இதுலயே டை அண்ட் டை மாடல் அந்த இதுலயே வந்திருக்குது. வந்து இது ரெண்டுமே கலந்துதான் வரும். இது 5 சால், அந்த 5 சால் அப்படின்னு சொல்லி கலந்துதான் வரும். இதுவும் பாருங்க நல்லா பெருசா இருக்கும். உங்களுக்கு நல்லா பெருசா இருக்கும். சால் பாருங்க நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது 5 சால், இது நம்ம முத விரிச்சு காமிச்சோம்ல அதுல 5 சால், இதுல 5 சால், ரெண்டும் கலந்துதான் வரும். உங்களுக்கு வந்து வெறும் ரேட் ரொம்ப கம்மி, 69 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. இந்த கலரு, இந்த கலரு, இப்படி எல்லாமே ஒரே கலரா இருக்காது, எல்லாம் கலந்து வரும். 10மே 10 கலரா இருக்கும். இதுல 5 வந்துடும், இதுலயுமே 10 கலர் இருக்கும். இன்ஷால்லா நீங்க இதுல 5 இதுல 5 நீங்க வாங்கிக்கலாம். 69 ரூபா தான் வியாபாரிகளுக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. வீடியோ போட்டால் 2 நாள் தான் நிற்கும். நமக்கு கடையை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, வியாபாரி இப்ப எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் ஆகி போச்சு. வாடிக்கை எங்கிட்ட வாங்கிட்டு இருக்க 300 வியாபாரிக்கு தான் திருப்பி திருப்பி வாங்கிட்டு இருக்கீங்க. நம்ம கடையுடைய நிலவரம் தெரியும். வீடியோ போட்டால் 2 நாளைக்கு மேலே நிற்காது. டக்கு டக்குன்னு எப்பயும் போல புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இன்ஷால்லா அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மாஷா அல்லாஹ். இதை பாத்தீங்களா, சுத்தி போட்டீங்கன்னா தொழுகைக்கு உங்களுக்கு இடுப்பு கீழே வந்துடும். சால் ரொம்ப இறக்கமா இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி அகலம் நீளம் எல்லாம் நல்லா இருக்கும். சால் மாறுங்க, டிசைன் நல்லா அருமையா வந்திருக்கு இந்த தடவை. இந்த தொழுகை சால் வந்து உங்களுக்கு டிசைனை பாருங்க. இதே மாதிரி இந்த பேக்கிங்ல 10 கலர் இருக்கும். பிரிண்ட் வந்தா ரெண்டு பக்கமும் இருக்கும், இங்கிட்டு இருக்கும் இங்கிட்டு இருக்கும் பிரிண்ட். அதே மாதிரி பிரிண்ட் நல்லா இருக்கும், போகாது. அதே மாதிரி இந்த பேக்கிங்ல 10 வந்துடும். இந்த சாலை பாருங்க, இப்ப நான் விரிச்சு காமிச்சது இது ஒரு 10 வந்துடும். இந்த பேக்கிங்ல 10 வந்துடும். எல்லாமே சைடெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஓவர்லாக் போட்டு எம்ப்ராய்டிங் போட்டு அழகா ஜிக்ஸாக் தையல் போட்டு அழகா இருக்கும். இதுல எல்லா இந்த இதுலயும் பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து இந்த எம்ப்ராய்டிங் ஜிக்ஸாக் தையல் போட்டிருக்கோம். எல்லா சால்லையுமே இப்படி அழகா ஜிக்ஸாக் தையல் போட்டிருப்பாங்க சால் ஃபுல்லா. அதே மாதிரி பாருங்க, இந்த பேக்கிங் பாருங்க, அருமையா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த டிசைனை பாருங்க, அருமையா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் மாசாலாம் இந்த தடவை தொழுகை சாலு நிறைய டிசைன் இறங்கி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் நீங்க எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டு கூட கலந்து வாங்கிக்கலாம். எல்லா டிசைன்லயும் ரெண்டு ரெண்டு கலந்து வாங்கிக்கிங்க. இது ஒரு டிசைன், 1 2 3 4 5 6 டிசைன் இருக்கு. நீங்க ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல ரெண்டு டிசைன்ல 5 5 வாங்கிக்கலாம் வியாபாரிங்க. இதுல 5 இதுல 5ன்னு சொல்லி கடையில போன் பண்ணி வாங்கிக்கலாம் இன்ஷால்லா. அல்ஹம்துலில்லாஹ் இதே மாதிரி இன்ஷால்லா ஒரு 100 வியாபாரிகள் கொடுக்குற மாதிரி பண்டல் இறங்கி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா இந்த 6 டிசைன்லயுமே உங்களுக்கு சரக்கு இறங்கி இருக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. நம்ம கடையில உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்கு 2 நாள் தான் வெளியே சரக்கு நிற்கும். சால்லாம் நல்லா பெருசா எப்பயும் வர்றதோட அகலமா மாசாலாம் நல்ல அம்சமா வந்திருக்குது. ரேட்டு இன்ஷால்லா பல டிசைன்ல வந்திருக்குது. எப்பயும் கொடுக்குற டிசைன் இல்லாம பல டிசைன்ல வந்திருக்குது. நீங்க ஏதாவது பிடிச்ச ரெண்டு டிசைன்ல அஞ்சு அஞ்சு சாலா வாங்கினா வாங்கிக்கலாம். இல்ல ஒரே பிடிச்ச டிசைன் ஒரே ஏதாவது 10 சாலை வாங்கினா வாங்கிக்கலாம் இன்ஷால்லா. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. உங்களுக்கு இது 10 சாலை வாங்கினீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வந்து எப்பயும் போல வழக்கம் போல நம்ம 80 ரூபா தான். வியாபாரிகளுக்கு 80 ரூபான்னு சொல்லி நம்ம தொழுகு சால் கொடுப்போம்ல, அதே ரேட்டு தான் இன்ஷால்லா. அந்த தடவை உங்களுக்கு அதே ரேட்ல உங்களுக்கு நல்ல டிசைன் நிறைய வந்திருக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா டிசைனு ரெண்டு பக்கமே இருக்கும் இன்ஷால்லா, ரெண்டு பக்கமே இருக்கும் இன்ஷால்லா. மாசால்லா சூப்பரா இருக்கும் காட்டனு. இதுல வந்து 97 ரூபா. இதுல பாத்தீங்கன்னா இன்னொரு டிசைன் இருக்குது. இதுவுமே pure காட்டன் தான். இதுவும் இந்த மொத காமிச்சல இது ரெண்டும் சேர்ந்து அஞ்சு அஞ்சு சாலு இன்ஷால்லா உங்களுக்கு வந்து நீங்க 97 ரூபான்னு சொல்லி வாங்கிக்கிங்க 10 சாலு. அதே மாதிரி pure காட்டனு, இதுவுமே pure காட்டனு சூப்பரா இருக்கும். நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சால் ரொம்ப பெருசு மாசால்லா உங்களுக்கு வந்து வழக்கமா நம்ம கொடுக்குற சாலோட ரொம்ப பெருசு. இதுவும் இன்ஷால்லா இதுவும் இது ரெண்டுடைய டிசைனையும் பாருங்க. இந்த இதுல உள்ள டிசைன் கலரை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் எல்லாமே 10மே 10 கலர் வந்துடும். 10மே 10 கலர் வந்துடும். ரொம்ப அம்சமா இருக்கும் இன்ஷால்லா, நல்லா இருக்கும். எல்லா டிசைனுமே சூப்பரா இருக்கும். பியூர் காட்டன்ல உங்களுக்கு 97 ரூபா தான். 10 சாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா 97 ரூபா மாஷா அல்லாஹ். உங்களுக்கு எல்லா கலரும் நல்லா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். பாத்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் எல்லா கலருமே ரொம்ப அருமையா இருக்கும். மாஷா அல்லாஹ் சூப்பரா இருக்கும். எல்லா கலருமே ரொம்ப அருமையா அம்சமா இருக்கும். அந்த மாதிரி இந்த கசடு தொங்குறதும் அழகா இருக்கும் சாலில். 10மே 10 டிசைனு, 10மே 10 கலரு. இந்த கலர்ல 5, இந்த டிசைன்ல 5, ரெண்டும் கலந்து அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு இது 5 இது 5மா பியூர் சுத்த காட்டனு 97 ரூபாண்டு அல்ஹம்துலில்லாஹ் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த சாலில் பாத்தீங்க அப்படின்னா சைட்ல வந்து இந்த மாதிரி ஜிக்ஜாக் தையல் வந்துடும். இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த தசடு வந்து தொங்கும் சாலில் அழகா இருக்கும். ரெண்டும் கலந்து இது 5 இது 5 வாங்கிக்கலாம். 97 ரூபா தான். வியாபாரிக்கு சீக்கிரம் புக் பண்ணி வாங்கி 97 ரூபா தான். காட்டன் பியூர் காட்டன்ல எனக்கு ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு வச்சு எங்களுக்கு வாங்கி கொடுக்க தான் சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் உங்களுக்கு பாருங்க சாலு நல்லா பெருசா இருக்கும். அதே மாதிரி ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, அம்சமா இருக்கும். இதுல பாருங்க எல்லா கலருமே இந்த சால் நல்லா பெருசா இருக்கும், லென்த்தா இருக்கும், ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா இருக்கும். எல்லா சாலுமே பாத்தீங்கன்னா கலர் எல்லா கலரும் அம்சமா இருக்கும். எல்லா கலருமே அம்சமா இருக்கும், அம்சமா இருக்கும் மாஷா அல்லாஹ். பாருங்க எல்லா கலருமே ரொம்ப அம்சமா இருக்கும். எல்லா கலருமே சூப்பரா இருக்கும். வியாபாரிகளுக்கு இதெல்லாம் விலை ரொம்ப கம்மி, வாங்கி நல்ல ரேட்டு விற்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு வந்து நீங்க 10 சாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 117 ரூபா தான். 117 ரூபா தான் அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். வியாபாரிகளுக்கு வாங்கி விற்க அருமையா இருக்கும், அம்சமா இருக்கும். சாலை பாருங்க நல்லா குவாலிட்டியா இருக்கும். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. 10 சாலை எடுத்தீங்கன்னா 117 ரூபா தான் இதோட விலை. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க. நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களே அதான் ரயான் சால்ல பார்டர்ல கோல்டு ஸ்டோன் ஒர்க் வச்சு அருமையா வாங்கி கொடுங்க தாண்டு. அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்காக வேண்டி பாத்தீங்களா பாருங்க ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க மாஷா அல்லாஹ். அந்த கோல்டு ஸ்டோன் ஒர்க்கை பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும் மாஷா அல்லாஹ். உங்களுக்கு சால்ல ரொம்ப அருமையா அழகா கொடுத்துருப்பாங்க. கோல்டு ஸ்டோன் ஒர்க்கு. சாலுமே பாத்தீங்கன்னா நல்ல பெருசு. இந்த தடவை வந்திருக்குது அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ். உங்களுக்கு சால் நல்ல பெரிய சால் மாஷா அல்லாஹ். அதே மாதிரி நல்ல சால் பெரிய சாலு அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு வந்து கலருமே ரொம்ப அம்சமா இருக்கு. பத்துமே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு மாஷா அல்லாஹ் 10 கலர் வந்துடும். அதே மாதிரி எல்லா சாலுமே stone work, gold stone work ரொம்ப அருமையா இருக்கும் இன்ஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ். உங்களுக்கு பத்துமே 10 கலர் வந்துடும், அருமையா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த கலரை பாருங்க, ஸ்டோன் ஒர்க்கு பாருங்க எவ்வளோ அருமையா இருக்கும் மாஷா அல்லாஹ். ஸ்டோன் ஒர்க்கு ரொம்ப அருமையா இருக்கும். எல்லா கலருமே சூப்பரா இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அருமையா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கலருமே சால் எல்லா கலருமே சூப்பரா இருக்கும். எல்லா கலருமே அருமையா இருக்கும் மாஷா அல்லாஹ். நம்மகிட்ட குறைஞ்ச வியாபாரிகளுக்கு கொடுக்குற மாதிரி தான் வாங்கியிருக்கோம் சரக்கு. அதிகபட்சம் ஒரு 50 வியாபாரி 60 வியாபாரி தான் கொடுக்குற மாதிரி இருக்கு. சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. வீடியோ போட்டால் 2 நாளைக்கு மேலே நிற்காது இன்ஷா அல்லாஹ். சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க. இதுலயே இன்னொரு டிசைன் இருக்கு. இப்ப நம்ம பாத்தீங்கல்ல, இதே ரயான்ல இந்த டிசைன் ஒண்ணு, இதுவும் அதே பார்டர் கோல்டு ஸ்டோன் இருக்கு. அருமையா இருக்கும் மாஷா அல்லாஹ், சூப்பரா இருக்கும். டிசைனுமே ரொம்ப சால் அருமையா இருக்கும். டிசைனுமே பாத்தீங்கன்னா ரொம்ப மாஷா அல்லாஹ் அருமையா இருக்கும். இந்த டிசைனும் உங்களுக்கு நல்லா சூப்பரா இருக்கும். இதுல 5 உங்களுக்கு காமிச்சல, பிரிச்சு காமிச்சோம்ல, அதுல 5 நீங்க கலந்து கூட வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, எல்லா கலருமே மாஷா அல்லாஹ் உங்களுக்கு ஸ்டோன் இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கும், அம்சமா இருக்கும். இப்படி சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வந்து வியாபாரிகளுக்கு 125 ரூபா. 10 சாலை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 125 ரூபா தரேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிங்க.